திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 13, திருவியலூர். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். குரவங்கமழ் நறுமென்குழல் அரிவை அவள் வெருவ பொருவெங்கரி படவென்றதன் உரிவை ஊடல் அணிவோன் அரவும் அலை புனலும் இள மதியும் நகு தலையும் விரவும் சடை அடியற்கிடம் விரிநீர்விய லூரே. ஏறாதரும் ஒருவன் பல உருவன் நிலை ஆனான் ஆராதரு சடையன் ஆனல் உருவல் புரி உடையான் மாறார் புறம் எரிய சிலை வளைவீத்தவன் மடவாள் வீறாதர நின்றானிடம் விரிநீர்விய லூரே. செம்மன் சடை அவை தாழ்வுற மடவார் மனை தோறும் பெய்மின் பலி என நின்றிசை பகர்வார் அவர் இடமாம். உம்மென்றெழும் அருவி தீரல் வரைபற்றிட உரைமேல் விம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநீர்விய லூரே. அடைவாகிய அடியார் தொழ அலரோன் தலை அதனில் மடவாடிடு பலிவந்துணல் உடையானவன் இடமாம். கடையாதர அயிலார் கழை முத்தம் நீரை சிந்தி மிடையார் பொழில் புடைசூழ்தரு விரிநீர்விய லூரே. எண்ணாதரு பயனாய் அயன் அவனாய் மிகு கலையாய் பண்ணாதரு மறையாய் உயர் பொருளாய் இறை அவனாய் கண்ணாதரும் உருவாகிய கடவுள் இடம் எனலாம்.
விண்ணோரொடு மண்ணோர் தொழு விரிநீர்வியலூரே. விசைவில் கோடு வருவேடுவன் அவனாய் நிலை அறிவான் திசை ஊற்றவர் காண சேரு மலைவான் நிலை அவனை அசைய பொருது அசையாவணம் அவனுக்குயர் படைகள் விசையற்கருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. மானாரற உடையானிர உடையான் பகல் நட்டம் ஊனாதரும் உயிரான் உயர் விசையான் விளை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவார் அவர் இடமாம். மேல் நாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. பொறுவார் என கெதிரார் என பொறுப்பை எடுத்தாந்தன் கருமால் வரை கரம் தோள் ஊரம் கதிர்நீள் முடி நேரிந்து சிரமாயின கதறச் சேரி கழல் சேர்த்திரு வடியின் விரலால் அடர் வித்தானிடம் விரிநீர் வியலூரே. வளம்பட்டல்லர் மலர்மேன் அயன் மாலும் ஒரு வகையால் அளம்பட்டறி ஒண்ணா வகை அழலாகிய அண்ணல் உளம்பட்டெழு தழல் தூணதன் நடுவே ஒரு உருவம் விளம்பட்டருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. தடுக்கால் உடல் மறைப்பார் அவர் தவச்சீவர மூடி விடக்கே ஊரை செய்வாரோடு பேணார் நமர் பெரியோர் கடல் சேர்தரு விடமுண்டமுது அமரர் கருள் செய்த விடை சேர்தரு கொடியானிடம் விரிநீர் வியலூரே.
விளங்கும் பிறை சடைமேலுடை விகிர்தன் வியலூரை தளம் கொண்டதோர் புகலி தகு தமிழ் ஞான சம்பந்தன் துளங்கில் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடுயர் விண்ணுமுடையாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சாந்தநாயகி எம்பிரான் யோகானந்தேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.